என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் அல்வா எல்லாத்துலேயும் கோதுமை அல்வா இருக்குது, மைதால அல்வா இருக்குது, கேரட் அல்வா இருக்குது, எல்லா அல்வாவும் இருக்குது. இப்போ இது வந்து வேர்க்கடலையில், பச்சை வேர்க்கடலையில் ஒரு அல்வா செய்ய போகிறோம். வாயில் வச்ச உடனே அருமையாக அப்படியே கரைஞ்சிரும், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்யும்போது என்னென்ன பொருட்கள்னு சொல்கிறேன். வாயில் வச்ச உடனே கரை அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு மதுரமான ஒரு அல்வா. இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ பச்சை வேர்க்கடலை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். கால் கிலோ பச்சை வேர்க்கடலை மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறி ஆயிடுச்சு. தோலோடு இருக்கலாம், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு முடி தேங்காய், ஒரு பெரிய தேங்காயில் ஒரு முடி துரு துருவி வச்சுருக்கோம். பால் இதில் நமக்கு ஒரு கப்பு தான் தேவை இந்த வேர்க்கடலை அரைக்கிறதுக்காக. நெய், ஏலக்காய் பவுடர் வறுத்து போடுறதுக்காக முந்திரி கொஞ்சம், வெல்லம், பாகு வெல்லம் கரைச்சி அந்த பாகில் தான் கிண்ட போகிறோம். பாகு வெல்லம். இதை இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ வாங்க செய்யலாம். கால் கிலோ பச்சை வேர்க்கடலை நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறி நல்லா பருக்கையாக நல்லா ஊறி போச்சு. இதில் ஒரு கிளாஸ் பால், என்ன பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற ஒரு கிளாஸ் பால் ஊற்றி இதை மை போல் அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ வெல்லம் நம்ம காய்ச்ச போகிறோம். பாகு பதம் இல்லை, சும்மா அப்படி வெல்லம் கரைஞ்சா போதும், லேசாக கொதிச்சா போதும். அதுக்காக நம்ம ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். அதில் அந்த வெல்லம் மூணு, நம்ம கால் கிலோ வேர்க்கடலைக்கு கால் கால் கிலோ வெல்லம் போடுறோம். ஒன்றுக்கு ஒன்று, கால் கிலோன்னா அரை கிலோ போட்டால் அரை கிலோ வெல்லம். அதுக்காக இந்த பாகு வெல்லம் போடுறோம். அதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். கரையிற அளவுக்கு தண்ணி, ரொம்ப ஊற்றக்கூடாது, திருப்பி அது பூரா சுண்டணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க பாகு கரையிற அளவுக்கு. வெல்லம் பெருசு பெருசாக போட்டால் கரையிறதுக்கு லேட்டாகும், அதனால் போய் உடச்சி போட்டுங்க. இந்த வெல்லம் இல்லைன்னா ஊர்களில் மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க, கட்டி கட்டியாக சில்லு சில்லாக இருக்கும், சில்லு வெல்லம்னுவாங்க, அது கூட போட்டுக்குங்க. சும்மா அப்படி நொறுக்குனா உடஞ்சிரும். தண்ணி கொதிக்குது. இப்போ கால் கிலோ வெல்லம், பாகு வெல்லம் அதில் போட்டுருவோம். நல்லா அந்த பாகு வெல்லம் வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதுமானது. கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கிடுவோம்.
இந்த பாருங்கள், இதில் இந்த பாருங்கள், வடிகட்டலைன்னா கீழே இருக்கிற மண் கப்பி வரைக்கும். அதுக்காகத்தான் நம்ம காய்ச்சி வடிகட்டுறோம். ஒரு அடி கனமான அல்லது ஒரு நான்ஸ்டிக்கு பாத்திரம் வானொலி வச்சுக்கிறோம். வானொலி காயட்டும். கடாய் காஞ்சிருச்சு. மூணு டீஸ்பூனு, டேபிள் ஸ்பூனில் டீஸ்பூனு நெய். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு பத்து இருபது முந்திரி போட்டுக்கோங்க. பொன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த வேர்க்கடலை ஊற வச்சு அரைச்ச பாருங்க, பால் ஊற்றி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இந்த ஃப்ளேமை நல்ல மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் இருக்கக்கூடாது, அடி பிடிக்கும். அதுக்காக மிதமான சூட்டில் கிண்டிக்கிட்டே வருவோம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சோம்ல பாகு, கால் கிலோ வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையே பா கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிருக்கோம். அதோட கால் கிலோ வெல்லம். இனிப்பு தேவைப்படுறவங்க இன்னும் கூட ஊற்றிக்குங்க, அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வெல்லம் கூட ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம கால் கிலோவுக்கு கால் கிலோ ஊற்றிருக்கோம், ஒன்றுக்கு ஒன்று. கொஞ்சம் சூடாகி வருது. இன்னும் முதல்ல ஒரு மூணு டீஸ்பூனு நெய் விட்டோம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இப்போ நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு பெரிய தேங்காய் முடி துருவி வச்சுருக்கோம், அந்த துருவலை இதில் துவிடுவோம்.
A few moments later.
பாருங்கள், எண்ணெய் நல்லா சைடில் அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே கக்கி வருது, நல்லா அப்படியே திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜு இப்படி நம்ம சுற்றினோம்னா சுற்றி வரணும். நல்லா அல்வா பக்குவம். இப்போ சூடாக இருக்குது, ஆறினோடனே ஓரளவு கட்டியாக மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா அல்வா பதம் வந்துடுச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டோம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். அருமையான முறையில் பச்சை வேர்க்கடலை மதுரமான அல்வா சாப்பிட சாப்பிட திகட்டாது. யாரும் எதில் செஞ்சீங்கன்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு அல்வா, எந்த விதமான தீங்கு செய்யாது. எல்லாரும் சாப்பிட்லாம். வேர்க்கடலை நல்ல ஒரு புஷ்டியான உடைய இது, நல்ல ஒரு பலம் கொடுக்கக்கூடியது. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இது செய்கிறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த வேர்க்கடலை நம்ம அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு அது நல்ல எண்ணெயில் திரண்டு வர்றதுக்கு, இந்த வெல்லம் அந்த தேங்காய் எல்லாம் சுருண்டு வர்றதுக்கு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரும். அதனால் பொறுமையாக தீயை சிம்மில் வச்சு கிண்டுனாத்தான் இந்த அல்வாவுடைய பதம் வரும். நம்ம கால் கிலோ வேர்க்கடலைக்கு முந்நூறு நூறு கிராம் நெய், இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதோடு இது நல்லா அப்படியே திரண்டு வந்திருக்கு. அருமையாக இருக்குது, ருசியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.